அண்ணாமலை கூட சொல்லியிருந்தார் இல்லைங்களா, நான் கண்டிப்பா போவேன் அப்படின்னு.
ஆமா, போவேன், நானே போவேன்றார். அதுதான், அதனால தான் அவரை வந்து உள்துறையில கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அந்த தைரியம் இங்க இருக்கிறவங்களுக்கு வராது. ஆனா பணம் கொடுக்கல, கொடுக்கறதுக்கு அவன்கிட்ட பணம் இல்லை. சிதம்பரம் ஐயா கொடுத்த பிரிண்டிங் மிஷினை அவனால பயன்படுத்த முடியல. அப்போ சும்மா அந்த பாகிஸ்தானை சார்ந்த ஆர்மி சீஃப் சொன்ன மாதிரி நீங்க உடனே எப்ப பார்த்தாலும் எங்க கிட்ட வராதீங்க, modi மேல இருக்கிற கோபத்துல தான் இந்த தீவிரவாதிகள்லாம் வந்து இருபத்தாறு பேரை சுட்டாங்க. உண்மையான தீவிரவாதி இந்த மாதிரி பேடித்தனமான வேலையை பண்ணவே மாட்டான். ராஜீவ்காந்தி கொலையை கூட அசிங்கப்படுத்திய கேவலப்படுத்தியவங்களோட கூட்டணி வச்சு இந்த மூணு பேரை பிடிச்ச உடனே யார் இவர்களை அனுப்பினார்கள்? இந்த நாடு திரும்ப பாதுகாப்பு இல்லாம இருக்குன்னு நினைக்கிறாங்க. காஷ்மீர்ல வந்து modi யால ஒன்றும் பண்ண முடியலன்னு நினை அந்த தீவிரவாதி சொல்றான், உன்னை ஏன் நான் விட்டு போறேன் தெரியுமா, நீ போய் modi கிட்ட போய் சொல்லணுங்கிறான். இந்தியாங்கிறது ஏதோ வடக்குல இருக்கிற ஒரு நாடுன்னு ஈவா வேலு அப்படிங்க நினைச்சார் இல்லையா, அவருடைய தலைவர் தானே, அப்படித்தான் நினைப்பாரு. அவர் போய் காப்பாத்திட்டு வந்தாருன்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க வராமையே இருந்திருக்கலாம்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
நமக்கெல்லாம் பெரிய துக்ககரமான ஒரு செய்தி இந்தியாவே உலுக்கி இருக்கு. அந்த பகல்காம்ல நடந்த பயங்கரவாதிகளின் துப்பாக்கி சூட்டை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லை, இந்த பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள்னா இவங்களை கூப்பிடுறது தப்பு. மறை கழண்டவர்கள் அப்படின்னு கூப்பிடுங்க, அதுதான் கரெக்டான வார்த்தை. ஏன்னா ஒரு தீவிரவாதி எப்போதுமே சிவிலியன்ஸ் இருக்கிற இடத்துல வந்து ஒரு அட்டாக் பண்றான்னா சொல்லிட்டு செய்வான். அதாவது நீ இருக்கிற இடத்துல நான் வந்து செஞ்சு காட்டுறேன் பார் அப்படின்றது தான் ஒரு தீவிரவாதி செய்வானே ஒழிய, இப்படி மறை கழண்டு போய் அனாதையா நிற்கக்கூடிய நிராயுதபாணியா நிற்கக்கூடிய சிவிலியன்ஸை வந்து உன் பேரை சொல்லு, இது இதுலேருந்து குரான்லேருந்து இரண்டு வரிகளை சொல்லு, பேண்ட் அவரு, இந்த மாதிரியான வேலையெல்லாம் ஏதாவது மென்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளில வந்த மறை கழண்டவங்க கையில் துப்பாக்கி இருந்தால் அந்த வேலையை செய்வாங்க. ஆத்திரத்துலேயோ கோபத்துலேயோ நீங்கள் ஒரு பேப்பர் வெயிட் எடுத்து அடிச்சிங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான விஷயம்தான் இது. அந்த ப்ரெஷர் உங்களுக்கு யார் வேணாலும் கொடுத்துருக்கலாம். இவர்கள் பிரெயின் வாஷ் செய்யப்படுறாங்க தொடர்ந்து. தமிழகத்தில் வந்து ஒரு சிவில் டிசோபீடியன்ஸை கொண்டு வந்து ம மத்திய அரசு நம்மளை வெறுக்குது, நம்மளுக்கு வந்து வேண்டிய நிதியை கொடுக்க மாட்டேங்குது, நம்மளை மாற்றாந்தாய் மனப்பான்மையோட நடத்துது. மாற்றாந்தாய் மனப்பான்மைன்னு சொல்றதே ரொம்ப தப்பு. ஒரு ஒரு பெண் இன் கைம்பெண் ஆயிட்டாங்க, அவங்க போய் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இல்லை மாற்றாந்தாய் வந்தாலே கொடுமை தான் படுத்துவாங்க அப்படின்னு முந்தானை முடிச்சு பாக்யராஜ் மாதிரி ஸ்டாலின் ஐயா மாற்றாந்தாய் மனப்பான்மை மாற்றாந்தான் மனப்பான்மைன்னு பேசிட்டு இருந்தாருன்னா அதுவே தவறான வார்த்தை பிரயோகம். ஸோ இங்கே வந்து சிவில் டிசோபீடியன்ஸை வளர்த்துக்கிட்டே வர்றாங்க. இங்கேயும் நாளைக்கு இந்த மாதிரியான மறை காண்டவர்கள் நிறைய பேர் வந்து எல்லா விதமான வேலையும் செய்யத்தான் போகிறாங்க. ஏன்னா போதை வேற தலைவிரித்தாடு. காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அது ஏன் உங்களுக்கு தனியாக தெரியுதுன்னா, கிட்டத்தட்ட எழுபது வருடம் எழுபத்தைந்து வருடம் ஏறத்தாழ முட்டாள்தனமாக வேற வழி இல்லாம ஒரு ஒரு வாழ்க்கையை அங்க வாழ வேண்டிய அவசியங்கள் அங்க இருந்த மக்களுக்கு வந்தது. இல்லைன்னா இவன் கல்லெடுத்து அடிப்பான். கல்லெடுத்து அடிச்சா யாரால தாங்க முடியும்? நம்ம என்ன கையில இந்த தடுப்பு வச்சுக்கிட்டு போற போலீஸ் மாதிரி போயிட்டு இருக்க முடியுமா? இல்லை நாலா பக்கமும் சுத்தி நடுவுல பாகுபலி, மகேந்திர பாகுபலி மாதிரி நம்ம போக முடியுமா? மனுஷன் தானே நம்ம எல்லாரும். ஸோ இவங்க அப்படி வாழ்ந்தே பழகிட்டாங்க. அதுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது வாஜ்பாய் ஐயா. நல்லா நடக்குது, ஆர்எஸ்எஸும் அங்கே போகுது, முஃப்தி மெஹபூபாவோட ஒரு ஆட்சியை அமைக்குது அப்படின்னு நடந்துகிட்டு இருக்கும்போது நாம மன்மோகன் சிங் ஐயாவை பார்த்துட்டு திமுக பேச்சை கேட்டுட்டு ஓட்டை மாற்றி போட்டு ஒரு பத்து வருஷம் திருப்பி காஷ்மீரை வந்து அதனுடைய பள்ளத்தாக்கில் கொண்டு வந்து விட்டுட்டோம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து அதை திருப்பி மேலெடுத்துட்டு வந்து முன்னூத்தி எழுபதை நீக்கி அதன் மூலமாக இந்தியன் இந்தியன் தான், அங்கே இடஒதுக்கீடு செல்லும், காஷ்மீருக்குன்ற ஒன்று தனியாக கிடையாது, அங்க இருக்கிறவன் தான் மனுஷன், மற்றவன்லாம் மனுஷன் இல்லைன்ற அதை தனி நாடாக்கக்கூடிய தவறான வேலையை நேரு ஐயா செஞ்சாரு. அந்த வேலைகளெல்லாம் செய்யக்கூடாது, அம்பேத்கர் சொல்லாத எந்த விஷயத்தையும் நம்ம நாட்டுக்குள்ள பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் முன்னேற்பாடாக எடுத்துக்கிட்டு போய் bjp நிறைய விஷயங்கள் செய்யும் போது பாகிஸ்தான் டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாரு. என்னுடைய நாட்டு மக்கள் கியூல நிக்க போறாங்க ரெண்டு காரணத்துக்காக. தன்னிடம் இருக்கக்கூடிய ரெண்டாயிரம் ரூபாயை மாத்துறதுக்கு, ஆயிரம் ரூபாயை மாத்துறதுக்காக நிக்க போறாங்க. கள்ளப்பணம் வைத்திருக்கிறவன் எழுநூறு ரூபாய் கமிஷன் கொடுக்குறேன், என்னுடைய ஆயிரம் ரூபாயை மாத்தி கொடுன்னு சொல்லுவான். அந்த காசுக்காக போய் நிற்பாங்க. அப்புறம் முந்நூறு ரூபாய்க்காக நிற்பாங்க. இன்னைக்கும் நீங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சென்னைக்கு போங்க, அங்கே ரெண்டாயிரம் ரூபாயை மாத்திக்கிட்டு இருப்பாங்க, இன்னைக்கும் மாத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க இவ்வளோ சிரமத்தை நான் இந்த நாட்டுக்கு நான் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா, modi நினைக்கிறாரு, ஏன் கொடுக்குறேன்னு சொன்னா, நான் இந்த ஐநூறையும் ஆயிரத்தையும் கள்ளப்பணம் அல்லது செல்லாத பணம்னு சொல்லலைன்னா காஷ்மீரை என்னால் திருத்த முடியாது. பாகிஸ்தானுக்கு வந்து அதனுடைய உழைப்பின் மூலமாக அது கிடைக்க வேண்டிய பணம் போய் இப்படி போலி நோட்டுகளை வைத்து கொண்டு அவங்க வேலை செய்யறதுக்கு நான் உதவக்கூடாது. ஸ்ரீலங்கால வந்து தேவையில்லாம ஒரு தீவிரவாதம் இருக்கிறதாகவும் அங்க சிங்களத்துக்கும் தமிழர்களுக்கும் ஒரு வேற்றுமை இருக்கிறதாகவும் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடாது. கொண்டாந்தாரு, டிமானிட்டைசேஷனை தட்டி எறிஞ்சாரு. ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், காஷ்மீர் தன்னுடைய நிலை உயர்ந்தது, உணர்ந்தது. இந்த மாதிரியான வேலைகள்லாம் நடக்குது. த்ரீ செவன்ட்டியை தூக்கிட்டாரு, அங்க வந்து கொடியேத்துறாரு, அவரே வர்றாரு, கெத்து காட்டுறியா அப்படின்னு சொல்லி அவன் அவன் பொறுமிட்டு தான் உட்காந்துருந்தான். பாகிஸ்தான்கிட்ட எங்க தீவிரவாதத்தை அனுப்புற அளவுக்கு அவங்ககிட்ட என்ன பணம் இருக்கு? கண்டிப்பா கிடையாது. அமெரிக்காவும் இப்போ ட்ரம்ப் வந்துட்டதுனால பாகிஸ்தானை மதிக்கவே மதிக்காது. அப்ப இந்த மறை கயண்டவர்களை எல்லாம் உருவாக்கி உருவாக்கி இவங்களை உசுப்பேத்தி அமெரிக்கால இதெல்லாம் நடக்கும், ச சாதாரணமா நடக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. அவனுக்கு என்ன போதை ஏறிச்சோ தெரியாது, அடுத்த நாள் வந்து டுப்பு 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 டுப்புன்னு சுட்டு போயிடுவான். அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, சிகப்பு ரோஜாக்கள் கமல் மாதிரி உட்காந்து இருப்பான். மறை கயண்டு போய் தான் அந்த வேலையெல்லாம் செய்வான். அதை போய் நம்ம பயங்கரவாதம் தீவிரவாதம்னு சொல்லி உளவுத்துறை ஃபெயிலியரு, modi இன்னும் கவனமா இருந்திருக்கணும்னு பேசக்கூடாது. காரணம் என்னன்னு சொல்றேன். இப்ப நீங்க சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போறீங்க, எப்படி வேணாலும் போகலாம்.
அந்த மெட்டல் டிடெக்டர் மூலமா தான் போகணுங்கிற அவசியமே கிடையாது.
ம்.
அப்போ அங்க எவன் வேணாலும் வந்து நம்ம உன்னை போல் ஒருவன் கமலஹாசன் மாதிரி ரெண்டு பாம்பை வச்சுட்டு போயிடலாம், அல்லது வெறும் ரெண்டு பைய வச்சுட்டு நாங்க பாம்பு வச்சிருக்கேன்னு எல்லாரையும் பயமுறுத்தலாம். ஏன்னா நாம ஒழுக்கத்தை கடைபிடிக்கல, எப்படி வேணாலும் நடக்கிறோம், அதை அவன் பயன்படுத்திக்கலாம். ஆனால் தீவிரவாத கும்பல் இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணாது. அது கரெக்ட், அதாவது அது பண்ற தப்பு தான், ஆனால் தப்பை கரெக்டாக பண்ணும். இந்த மாதிரி மரக்கண்டு போயெல்லாம் பண்ணாது. பாராளுமன்றத்தில் நாலு பேர் உள்ள வந்துட்டாங்கன்னா நாடு பாதுகாப்பு இல்லைன்னு அர்த்தமா? அங்கே ஒரு ஆறு மறை கண்டவர்களை இதே மாதிரி ரெடி பண்ணி அனுப்புறாங்க. இங்கேயும் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. சிவில் டிசோபீடியன்ஸை கொண்டு வர்றாங்க. இங்கேயும் அது நடக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு. ஆண்டவர் இருக்கான், நல்லது நடக்குங்கிற நம்பிக்கையோட நாமெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆக காஷ்மீரில் நடந்தது துயரமான ஒரு விஷயம், மறை காய்ந்தவர்களால் நடந்த ஒரு விஷயம். பச்சையா சொன்னா நாய் குலைத்ததுங்கிறதுக்காக நாம நிலை குலைய போறதில்லை. என்ன அந்த நாய் என்னை பார்த்து குலைக்குது, நான் என்ன கெட்டவனா, நான் பொய் சொல்றவனா, நேத்தி கூட அதுக்கு பிஸ்கெட் போட்டேனே அப்படின்னு வருத்தப்படுவீங்களா? நாய் குலைக்குதுன்னா குலைக்குதுன்னு சொல்லிட்டு கிளம்பி போவீங்க. அந்த வேலையை அந்த இருபத்தி ஆறு உயிர்களும் உங்களுக்கு எடுத்து சொல்லுது. உங்களை தடுக்க நினைக்கிறாங்க, இந்த நாடு திரும்ப பாதுகாப்பு இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறாங்க, காஷ்மீர்ல வந்து modi யால ஒன்றும் பண்ண முடியலன்னு நினை அந்த தீவிரவாதி சொல்றான், உன்னை ஏன் நான் விட்டு போறேன் தெரியுமா, நீ போய் modi கிட்ட போய் சொல்லணுங்கிறான். ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது காஷ்மீர் ஃபைல்ஸ் படத்தை பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அங்க என்ன பண்ணுவான், ஆம்பளைய ஓட சொல்லுவான், பொண்ணு அங்க இருக்க சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு அது போக பொருள். எப்படி இருந்தது எப்படி ஆயிருக்குங்கிறதுக்காக சொல்றேன். ஆண் வந்து சுட்டுருவான் அல்லது ஓட சொல்லிடுவான், சொத்தை விட்டு கிளம்பு அப்படின்னுவான். பெண் அங்க இருக்க சொல்லுவான், ஏன்னா அது அவனுக்கு போக பொருள். இப்ப நிலை மாறி என்ன ஆயிடுச்சுன்னா, ஆணை சுடுகிறான், அதே வேலையை தான் செய்யறான். பெண்ணுகிட்ட சொல்றான், நீ போய் ஒழுங்கா சொல்லு modi கிட்ட, நாங்க இன்னும் இங்க இருக்கோம்னு சொல்லு, எங்களுக்காக பயப்படுறவங்க இங்க இருக்காங்கன்னு சொல்லு. இதுதான் நடந்திருக்கிற ஒரு விஷயம். உடனே modi எடுக்கிறாரு, amitsha போறாரு, இந்த பாகிஸ்தான் மேல எடுக்க வேண்டிய நியாயமான முடிவுகளை எடுக்கிறாரு. இன்னைக்கும் ஒரு மூணு பேருடைய வரைபடம் உங்ககிட்ட இருக்கு, இவன் தான் தப்பு பண்ணியிருக்கான்னு உங்களுக்கு புரியுது. நேற்றுக்கு ஒரு நேற்றுக்கோ முந்தானத்துக்கோ ரெண்டு பேரை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க, சாவடிச்சிருக்காங்க, அவங்க தப்பு பண்ணவங்க. இதெல்லாம் அங்க காஷ்மீர்ல இயல்பாக நடந்து கொண்டிருக்கிற விஷயம். அங்க ஒரு சொர்க்க பூமியா மாறுறதை பொறுக்காம மறை காய்ந்தவர்கள், அது யாராக வேணாலும் இருக்கலாம். பாகிஸ்தானுடைய ஆர்மியில இருக்கிறவனா இருக்கலாம், அல்லது அங்க பஞ்சத்துக்கு பிழைக்கிறவனா இருக்கலாம், அல்லது காஷ்மீருக்குள்ள இருக்கக்கூடிய தீவிரவாத எண்ணம் உள்ளவங்களா இருக்கலாம். இப்படித்தான் அது நடந்திருக்கு. இதை கடந்து வரணும் அந்த குடும்பங்கள் கண்டிப்பா. இப்ப ராஜீவ்காந்தியோட ஒரு பதினாலு குடும்பம் செத்து போச்சு. அந்த பதினாலு குடும்பம் என்னாச்சுன்னு காங்கிரஸ் பார்த்துதா? இன்னி வரைக்கும் அந்த பதினாலு குடும்பத்துல இருக்கிறவங்க லட்சாதிபதியாகவோ அல்லது வாழ்வாதாரத்திற்கு அவசியம் தேவைப்படாத, அதாவது வாழ்வாதாரத்துக்கே சிக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு நிலையிலிருந்து காங்கிரஸ் அவங்கள காப்பாத்துச்சா? இல்ல, பண்ணல. ராஜீவ்காந்தி கொலையை கூட அசிங்கப்படுத்திய கேவலப்படுத்தியவங்களோட கூட்டணி வச்சிருக்கு.
ஆனா நாம காஷ்மீரை மிகப்பெரிய ஒரு சொர்க்க பூமியா பார்க்குறோம், நம்மளுடைய சிகரமா பார்க்குறோம், நம்மளுடைய பெருமையா பார்க்குறோம். அங்க இந்த ப்ராசஸ் கொஞ்சம் ஆகத்தான் செய்யும், மறை காய்ந்தவர்கள் இருக்கத்தான் செய்வாங்க.
இதைத் தொடர்ந்து மத்திய அரசாங்கத்தோட நடவடிக்கைகள்லாம் எப்படி பாக்குறீங்க? விசா வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க, அந்த எல்லை பகுதி வந்து மூடப்பட்டு இருக்கிறது, இங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் வெளியே போகணும், அந்த இந்திய தூதரகத்தை வந்து இங்க வர சொல்லி இருக்கிறது, இந்த மாதிரியான நடவடிக்கை எல்லாம் எப்படி பாக்குறீங்க? பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் நமக்கு மீட்கப்படுமா?
ரெண்டு காரணத்து
இதெல்லாம்
ஆ அது ஏற்கனவே இயல்பாகவே பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதி வந்து நம்மளோட இணைவதற்கான நிறைய காரணியங்கள் இருந்தது. நான் சொல்றது ஒன்னே கால் வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து அப்படித்தான் இருந்தது. எது அதை தடுத்ததுன்னு தெரியல. அப்போ இவர் என்ன பண்றாரு, இந்த இந்த ஆறு பேரோ எட்டு பேரோ அங்கிருந்து தான் வந்தாங்களா அப்படின்னு கேட்டா அங்கிருந்து தான் வந்திருக்கணும். எங்க அங்க பஞ்சத்துல இருக்கு. பிஓகேங்கிறது பிஓகேங்கிற பகுதி வந்து பாகிஸ்தானுக்கு எலக்ட்ரிசிட்டி சப்ளை பண்ணக்கூடிய திறன் உள்ள ஒரு இடம். ஆனா பணம் கொடுக்கல, கொடுக்கறதுக்கு அவன்கிட்ட பணம் இல்லை. சிதம்பரம் ஐயா கொடுத்த பிரிண்டிங் மிஷினை அவனால பயன்படுத்த முடியல. அப்போ அங்க பஞ்சம் தலைவிரித்தாகுது. அந்த இடத்துல தவறுகள் நடக்கிறதுக்கு நாலு பேர் வர்றாங்க. அப்போ நான் முதல்ல பிஓகேவை வந்து சீல் பண்ணணும், பிஓகேவை வந்து என்ன என்னுடைய இதாக ஆக்கி கொள்ளணும், அவங்களுக்கு நேர்மையான ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கணும். இந்த பங்களாதேஷ்லேருந்து வந்து வெஸ்ட் பெங்காலில் உட்காந்துக்கிட்டு கம்யூனிஸ்டும் மமதா பானர்ஜியும் சோத்தை போட்டு வளர்க்குறாங்களே, அப்படி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்துடக்கூடாது. இவர்களுக்கு நேர்மையான ஒரு வாழ்க்கையை எடுத்து கொடுக்க வேணாம். இந்த நாடு முடிவு பண்ணிச்சு, இங்க இருக்கிறவங்க அங்க போனோம்னா போங்கன்னு முடிவு பண்ணிச்சு, அங்க இருக்கிறவங்க இங்க வரணும்னா வாங்கன்னு முடிவு பண்ணிச்சு. இதனால அந்த பிஓகேவுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கணும். அதற்கு தான் இந்த முயற்சிகள் நடந்திருக்கு. சும்மா அந்த பாகிஸ்தானை சார்ந்த ஆர்மி சீஃப் சொன்ன மாதிரி நீங்க உடனே எப்ப பார்த்தாலும் எங்க கிட்ட வராதீங்க, modi மேல இருக்கிற கோபத்துல தான் இந்த தீவிரவாதிகள்லாம் வந்து இருபத்தாறு பேரை சுட்டாங்க. உண்மையான தீவிரவாதி இந்த மாதிரி பேடித்தனமான வேலையை பண்ணவே மாட்டான். இந்த இங்க இங்க தமிழ்நாட்டில் கிடைக்கிற ஏதாவது ஒரு சரக்கு அடிச்சவன் வேணா அப்படி பண்ணுவான். இந்த கேவலம் இந்த டாஸ்மாக்ல போய் ஏதாவது சாராயம் அடிச்சவன் வேணா ஒரு வெறியில போய் எதையாவது பண்ணுவான். உண்மையான தீவிரவாதி இந்த மாதிரியான பேடித்தனமான வேலையை பண்ண மாட்டான். நடந்திருக்கிறது உண்மையிலேயே ஒரு பேடித்தனமான ஒரு விஷயம். ஆக modi வந்து என்ன பண்றாரு, பிஓகே தன் பக்கம் கொண்டு வர்றது நல்லதுன்னு அது பஞ்சத்தில் இருப்பதால் நினைக்கிறார். அங்க ஒரு மிகப்பெரிய மின்சக்தி இருக்கு. அந்த மின்சக்தியை நாம பயன்படுத்திக்கலாம், அல்லது அது பயன்பா அவங்களுக்கு பயன்படுகின்ற அளவுக்கு அதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற அடிப்படையில அவர் கொண்டு போகிறாரு. ஸோ ஒன்னோட ஒண்ணு கோத்து பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த மூணு பேரை பிடிச்ச உடனே யார் இவர்களை அனுப்பினார்கள் தெரிஞ்சிடும் இல்லையா? ஏதோ ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல் டாக்டர் தானே அனுப்பியிருக்கான். இங்கே உட்காந்துக்கிட்டு இந்தியாவை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடக்கிறது, இந்தியா நம்மை வஞ்சிக்கிறது, இந்தியா நம்மை சாகடிக்குதுன்னு இங்க ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்காருல்ல, முதலமைச்சரே பேசிட்டு இருக்காரு இல்லையா? அதன் மூலமாக வெறி கொண்டு அலையிறவங்க இருப்பாங்க. ஏய், நான் வேலைக்கு வராமல் இருக்கிறதுக்கு காரணம் modi தாண்டா, அவர் மட்டும் ரெண்டாயிரம் கோடி கொடுத்திருந்தா மூணு லட்சம் கோடி பட்ஜெட் வந்து அற்புதமா செயல்படுத்தி முதலமைச்சர் ஒரு அற்புதமான வாழ்க்கை எனக்கு கொடுத்துருப்பாருடா அப்படின்னு ஒரு வெறி வரும் இல்லை. அப்புறம் போதை வேற, நம்ம அமைச்சர் தயாரிக்கிற சரக்கை சாப்பிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் போதை அதிகமாகும். ஸோ இந்த மாதிரியான வேலை அங்கே பிஓகேல நடந்துடக்கூடாதுங்கிறதுல modi ரொம்ப அக்கறையோடு இருக்கார். ஸோ நடந்தது உண்மையிலேயே ரொம்ப சோகமான ஒரு விஷயமா இருந்தாலும் இதையெல்லாம் நாம் கடந்து போனால்தான் நாடு நல்லா இருக்க முடியும். காஷ்மீரில் இருக்கின்றவர்கள் அதைத்தான் விரும்புவார்கள். நீங்க உடனே பயந்து போய் அங்கே போக மாட்டேன், அங்கே தீவிரவாதம் இருக்குன்னு நினைச்சிட்டீங்கன்னா அவனுக்கு டூரிசம் தவிர வேற எதுவுமே தெரியாது.
அண்ணாமலை கூட சொல்லியிருந்தார் இல்லைங்களா, நான் கண்டிப்பா போவேன் அப்படின்னு.
ஆமா, போவேன், நானே போவேன்றார். அதுதான், அதனால தான் அவரை வந்து உள்துறையில கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அந்த தைரியம் இங்க இருக்கிறவங்களுக்கு வராது. சம்பந்தமே இல்லாம அங்கிருந்து சென்னையிலிருந்து போன காரணத்துக்காக அல்லது காஷ்மீரிலிருந்து சென்னைக்கு திரும்பி வந்த ஒரே காரணத்துக்காக அந்த பொம்பளையை வந்து பின்னாடி ஒருத்தர் சொல்லி கொடுக்குறான். நீங்க அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இப்ப கட் பண்ணிருப்பானுங்க. அவன் சொல்லி கொடுக்குறான். உடனே இவங்க வந்து என்னை காப்பாத்தியது ஸ்டாலின் தான், என்னை காப்பாத்தியது உதயநிதி தான், வேற வேற அவன் சொல்லி கொடுக்கணும். இல்லை அந்த அம்மாவுக்கு தெரியுமோ தெரியாதோ. எனக்கு இருந்த வருத்தம்லாம் இந்த அம்மா திரும்பி வராமையே இருந்திருக்கலாம். ஏன்னா எப்படி திரும்பி வந்தோம்னே இந்த அம்மாவுக்கு தெரியலன்னா எதுக்கு திரும்பி வந்தோம்னு ஏன் தெரிய போகுது, ஏன் வாழ போகுது ஒழுங்கா எனக்கு தெரியல. நான் தவறா எதுவும் சொல்றேன்னு அந்த அம்மா நினைச்சிடக்கூடாது. அம்மா இப்படிலாம் சொல்லி கொடுக்குறவங்க சொல்றதை வச்சுட்டு வளரிடாதீங்க. அப்படி வளர்னீங்கன்னா அது உங்க வீட்டில் இருக்கிற பெண்களுடைய பத்தி வதந்திகளை கிளப்பி விடுற அளவுக்கு கொண்டு வரும், மோசமான ஒரு விஷயம் வரும். இப்படிலாம் பண்ண விட்டுறாதீங்க. சொல்லுங்க, நீங்களும் கமல்ஹாசன் மாதிரி நான் நாட்டை விட்டே போய் விடுவேன், ஏன்னா இருக்கிற பணத்தெல்லாம் அதில் தான் போட்டிருக்கேன், அந்த படம் ஓடலைன்னா நான் முடிஞ்சு போயிடுவேன் சொல்லுங்க. உங்களையும் கமல்ஹாசன் மாதிரி நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆனால் இவர் காப்பாத்தினாருன்றீங்க பாருங்க, அவருக்கு சத்தியமா தெரியாது. நீங்க வரைபடத்தை கொண்டு போய் வச்சா காஷ்மீர் எங்க இருக்கு, இப்ப லடாக் எங்க இருக்கு, லடாக்கு காஷ்மீருக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கு?
ஸ்டாலினுக்கே தெரியாது.
நியாயமா தான் சொல்றேன், நான் அவரை வந்து குறைவா மதிப்பிட்டு நான் பேசுறேன். நியாயமா தெரியாது. ஏன்னா அவர் அதை பற்றி அக்கறை எடுத்துக்கொள்ளவில்லை. இந்தியாங்கிறது ஏதோ வடக்குல இருக்கிற ஒரு நாடுன்னு ஈவா வேலு அப்படிங்க நினைச்சார் இல்லையா, அவருடைய தலைவர் தானே, அப்படித்தான் நினைப்பாரு. அவர் போய் காப்பாத்திட்டு வந்தாருன்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க வராமையே இருந்திருக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய வருத்தம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.